வணக்கம், நான் Subavee Veerapandian. இன்று வீடு கட்டுகிற பலரும் இந்த வாஸ்து புராணத்தை மிகவும் நம்புகிறார்கள். வாஸ்து ககண்டி முனிவருக்கும் பூமாதேவிக்கும் பிறந்தவர் என்றும் அவர் பூமி முழுவதும் பரந்து படுத்திருக்கிறார் என்றும் வாஸ்து புராணம் சொல்லுகிறது. பூமி தட்டையாக இருந்தபோது சொல்லப்பட்ட புராண கதை இது. அதனால் தான் பூமி முழுவதும் அவர் படுத்திருக்கிறார் என்று கூற முடிந்தது. வட்ட வடிவமான உலக உருண்டையில் ஒருவர் படர்ந்து படுத்திருப்பதென்றால் வட்ட வடிவமாகத்தான் படுத்திருக்க முடியும். வாஸ்து ஒரு மாதத்தில் ஒரே ஒரு முறை மூன்றே முக்கால் நாழிகை, அதாவது ஒன்றரை மணி நேரம் மட்டும்தான் விழித்திருப்பாராம். அப்போதுதான் பூமி பூஜை நடத்த வேண்டும் என்கிறார்கள். ஒரு மாதத்தில் எழுநூற்றி இருபது மணி நேரத்தில் ஒன்றரை மணி நேரம் மட்டும் விழித்திருந்துவிட்டு எழுநூற்றி பதினெட்டரை மணி நேரம் தூங்குகிற ஒருவரை நம்பி நாம் எப்படி வீடு கட்டுவது என்று யாரும் எண்ணி பார்ப்பதில்லை.